தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. என் அருமையான அன்பான என் உறவுகளான மேஷராசி நேயர்களே, இந்த மேஷராசிக்கு இன்னைக்கு நாம் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க இந்த மேஷராசியில் அன்பர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்து செவ்வாயுடைய அதிபதியாக, இந்த ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி, இந்த செவ்வாய் அதிபதியாக கொண்டு இந்த மேஷராசிக்காரர்கள் இருக்கீங்க. இப்படிப்பட்ட மேஷராசிக்கு இந்த பிறப்பில் இதுவரைக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை, பிறப்பு, இது சம்பந்தமான விஷயங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஏதோ ஒன்று குறையுதுங்க. என் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று குறையுது. நான் அதிகமாக எதுக்கு போய் சிக்கிக்கிறேன், நான் ஏதோ ஒன்றில் போய் சிக்கிக்கிறேன், ஏதோ ஒன்று குறையுது. ஆனால் கடவுள் என்ன அடிக்கடி மீட்டு எடுத்துகிட்டு வந்துடுறார். இந்த எண்ணம் மேஷராசிக்கு அடிக்கடி அமையும். நல்ல ஒரு பிளாட்ஃபார்மை வந்து கடவுள் கொடுப்பார். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப யாரையாவது ரொம்ப நம்பி இவங்களால தான் நமக்கு ஒரு நல்லது நடக்கும், இவங்க தான் இதை நமக்கு செய்ய போகிறாங்க அப்படின்னு தேவையில்லாமல் கற்பனை குதிரைகளை எல்லாம் நம்ம அவிழ்த்து விட்டுருவோம். அந்த இடத்துல தான் நமக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். யாருக்கு? கடவுளுக்கும் உங்களுக்குமே, இந்த காலத்துக்கும் உங்களுக்குமே அந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ரொம்ப விருப்பப்பட்ட விஷயத்தை அடையிறதுக்கு அந்த இடத்துலையே இருக்கணும், அவசரமான படக்கூடாது. அவசரப்பட்டோம்னா மேஷராசிக்கு அந்த காரியம் நம்மளோட ஜனங்கள் குறைஞ்சிருவாங்க. நீங்கள் மேஷராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய குணத்தில் உங்களுடைய மனம் ரொம்ப அருமையான மனம், உங்களுடைய மனசு. ஆனால் குணம் என்ன பண்ணுன்னா, எதையும் ஃபாஸ்ட் பண்ண தோணும், எதையும் தனக்கு கட்டுப்படுத்த வைக்கணும்னு ஆசை வரும். இன்னும் ஒருத்தவங்கள இருக்காங்களா, அவங்க நம்ம கட்டுப்படணும், நம்ம சொல்கிறத அவங்க கேட்கணும். அப் நம்ம பேசி முடித்ததுக்கு பிறகு அவங்க பேசணும். பேசுகிறதுக்கு கூட நம்ம ஒரு ஐடியா கொடுக்க மாட்டோம், டைம் கொடுக்க மாட்டோம். அதுமாரி ஒரு பொறுப்பை நம்மள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களா, அது சம்மந்தமாக நம்ம பிளான் பண்ணுவோம், சக்ஸஸ் பண்ணுவோம். இடையில அவங்க குறுக்கிட்டால் கூட அவங்க கேட்குற பதிலை நம்ம கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் இப்போ நம்மளுடைய குணாதிசயம், மேஷத்துடைய குணாதிசயம். இது தவறான குணாதிசயம் அல்ல, இது ஒரு பிடிவாத குணாதிசயம். இந்த பிடிவாதம்ங்கிறது மேஷத்திற்கு கூட பிறந்தது. யாராவது ஒன்று மொத்தம் முடியாதுன்னு சொன்னான்னா அது ஏன் முடியாதுன்னு யோசிக்கக்கூடிய ஆள். அவன் என்ன முடியாதுங்கிறான், உங்களால் இவ்வளோ ரூபாயில் இதை செய்ய முடியாதுன்னா அது என்ன இவ்வளோ ரூபாயில் செய்ய முடியாது, ரூபாயெல்லாம் எனக்கு என்ன பெருசா? சம்பாதிக்கவே முடியலைன்னாலும் ஒருத்தன் சவால் விட்டுட்டான்னா அதை நமக்கு அது என்ன, அது பெரிய விஷயம், அதை நடத்தி பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணம் தான் உருவாகும் மேஷராசிக்கு. ஸோ அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆழ் மனசில் நீங்கள் வந்து யாராவது சவால் விட்டாங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம்னு அர்த்தம். யாராவது உங்களை வந்து ஒரு குறைவாக மதிப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நேரம்னு அர்த்தம். இப்போ எல்லாரும் இப்போ மாற்றி சொல்லுவாங்க, என்னங்க அது, அவன் உன்னை சவால் விட்றான், அவனுக்கெல்லாம் போய் பதில் சொல்லாத, அவனை குறைச்சி மதிப்பிடுறான், நீ ஒதுங்கி போ அப்படின்வாங்க. அது அந்த இடம் மேஷத்துக்கு வராது. என்னைக்கு யார் ஒருத்தவன் குறைவாக மதிப்பிடுறானோ அன்னைக்கு தான் mesham தன்னுடைய நிலையை காட்டுறதுக்கு எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு மேஷராசிக்காரர்கள் முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அவங்க நினைக்கும் போது தான் சில கதவுகள் திறக்கும், முன்கூட்டியே கதவுகள்லாம் திறக்காது. இன்றைக்கி ஒரு ஊருக்கு போகணும், திடீர்னு தான் ஊர் பயணங்கள்லாம் மேஷராசிக்கு ஏற்படும். திடீர்னு தான் ஒருத்தவனுடைய வருகை ஏற்படும், திடீர்னு தான் ஒருத்தவனை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறதே திடீர்னு நடக்கிறது தான். நான் வந்து இவரை பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க, இவரை எப்படி சந்திச்சிருவேன்னு, இவரை சந்தித்தா இதெல்லாம் பேசிடலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக அது வேஸ்ட்டு, அதுக்குள்ளே போகாதீங்க. அப்படியே அவரை நீங்கள் சந்திச்சிட்டிங்கன்னா நீங்கள் பேச வேண்டியதை பேச மாட்டீங்க, அவர் பேசுகிறத தான் நீங்கள் கேட்டுட்ருப்பீங்க. அப்போ நீங்கள் பேசும்போது அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறத அவரை உங்கள் பக்கம் இழுக்கிறதா நினச்சி நீங்கள் பேச வேண்டியதை பேச விட பேசாமல் போயிடுவீங்க. ஸோ அப்போ இது எல்லாமே கால தத்துவம் தான் உங்களை கொண்டு போகும். மேஷத்துடைய பெரிய பலமே காலம்தான்.
அதனால் இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு தோல்வியை பார்த்துருக்கேன், ஒரு தோல்வியாக நிறையா இருக்கு இல்லையா? ஒரு சிரமத்தை பார்த்துருந்தேன், ஒரு சிரமமாக இல்லை, நிறையா பார்த்துருக்கோம், நிறைய ஃபெயிலியரை பார்த்துருக்குறோம். இதில் என்ன, இது எல்லாம் மீறி இப்போ எந்த இடத்துல வந்து நிற்கிது அப்படின்னா, நம்மால் ஒரு விஷயம் முடியும், நாம் நினச்சாதான் ஏன் நமக்கு சந்தோஷமே கிடைக்குது, நாம் நினச்சாதான் ஏன் ஒருத்தவன் நமக்கு உதவி பண்ணுறான், நாம் நினச்சாதான் ஏன் ஒருத்தவன் நம்மக்கிட்ட நிற்கிறான் அப்படின்னு இப்போ தான் புரிஞ்சிக்கக்கூடிய காலம். அப்போ மேஷராசிக்காரவங்க இன்னிலிருந்து இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. முதல்ல இன்னிலிருந்து நீங்கள் உங்களை நினை ஒரு விஷயத்தை நினைங்க. ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணுமா, நான் ஃபங்க்ஷன் பண்ணணும்னு நினச்சிருங்க. ஒரு பதவிக்கு வரணுமா, பதவிக்கு வரணும்னு நினைங்க. கல்யாணம் பண்ணணுமா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைங்க. குழந்தை பெற்றுக்கணுமா, குழந்தை பெற்றுக்கணும்னு நினைங்க. சம்பாதிக்கணுமா, நிறைய சம்பாதிக்கணும்னு நினைங்க. ஒருத்தவனை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுமா, கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவோம்னு நினைங்க. அப்போ எண்ணத்தை இன்னிலிருந்து நீங்கள் என்ன என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, சார் ஒரு கோடி ரூபா கடன் இருக்குது சார், என்ன செய்யலாம், இந்த கடனை அடைக்கணும்ப்பா இன்றைக்கி நினைக்கிறது தான். இந்த தலைப்பை பார்க்கக்கூடியவர்கள், இந்த பதிவை பார்க்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், உறவுகள், என் என்ன நினைக்கிறீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. தங்கத்தை சேர்க்கணும், நிலம் சேர்க்கணும், உறவுகளை வந்து சேர்க்கணும், இல்லை உறவை விட்டு விலகி இருக்கணும், இந்த பதவி கிடைக்கணும், எது வேணாலும் நினச்சிங்க. நீங்கள் நினைக்கிற இந்த நேரம், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரம், இன்றைக்கி நான் பேசுகிறது வெள்ளிக்கிழமை, சுக்கிர வாரத்தில் பேசுகிறேன். இந்த சுக்கிர வாரத்தில் நான் பேசுகிற இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அழகு, சௌகரியம், உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறுவதை இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி திங்க் பண்ணிங்கன்னா அது நடக்கும். அவ்வளோதான். அழகு கூடும், வளர்ச்சி கூடும், அறிவுத்திறன் கூடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சமயோஜித புத்தி ஏற்படும். சில விஷயத்தை வந்து நம்ம இன்வால்மெண்ட் ஆக வேணான்னு மனசு முடிவு பண்ணும், அதே மாதிரி இன்வால்மெண்ட் ஆகாதீங்க. சில விஷயத்தில் வந்து இந்த ஃபோனை நம்ம கான்டாக்ட் எடுக்க வேணான்னு தோணும், அதே மாதிரி ஃபோனை எடுக்காதீங்க. சில விஷயத்தில் இன்றைக்கே அவருக்கு ஒரு ஃபோன் அடித்து பேசிடணும்னு தோணும், ஃபோன் அடித்து பேசிடுங்க. அப்போ இந்த மேஷத்துடைய சூழ்நிலை, இன்றைய நிலை, இன்னிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். இந்த பதிவு பார்க்குறீங்க, இதுலேருந்தே எப்படி வச்சுங்க சார், பதிவை பார்க்கல சார், நான் என்ன பண்ணுறது, இந்த பதிவை பார்த்தேன்னு ஒருத்தர் சொல்லுவார் பாருங்க, அதிலிருந்து நல்ல நேரம். இது என்ன நல்ல நேரம்னா, இந்த காலத்தை புரிந்து கொள்வதற்கான நல்ல நேரம். பை நிறைய பணம் கிடைக்கும், வசதி கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும், வியாதி விலகும். இந்த காலகட்டம் வியாதி விலகக்கூடிய காலகட்டம். இந்த நேரங்களில் நீங்கள் இதை எதிர்பார்க்கலாம். இந்த பதிவு பார்க்கும்போது இந்த பிரசன்னம் என்ன பண்ணுது, வியாதியே விலக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது, நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்கள் எனக்கு இருக்குங்க ஐயா, தொடர்ந்து விக்கல் இருந்தது, இல்லை தொடர்ந்து குடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எனக்கு இருக்குன்னு நீங்கள் முடிவு பண்ணால் அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகும். ஃபாஸ்ட்டாக என்னால் ஒர்க் பண்ணவே முடியல, ரொம்ப சோர்ந்து சோர்ந்து போயிடுறேன், எதை எடுத்தாலும் ரொம்ப டவுன் ஆகுறேன் அப்படின்னா உடனடியாக கிளியர் ஆகும். இந்த பதிவு பார்க்குறதுக்கு பிறகு நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடன், கொஞ்சம் அதிகமாக கடனை வாங்கிட்டோமோன்னு இந்த நேரம் ஃபீல் பண்ண தோணும். கொஞ்சம் அதிகமாக கடனை வாங்கிட்டோமோன்னு ஃபீல் பண்ண தோணும். கடனில் சிக்கிட்டோமோன்னு ஃபீல் பண்ண தோணும். இந்த கடனை எப்படி அடைக்கிறதுலேன்னு வருத்தம் ஏற்படும். பகவான் கைவிட மாட்டார். முருகபெருமான கந்தசஷ்டி கவசம்னு சொல்லுவாங்க. முடிஞ்சதுன்னா கடன் இருக்கிறவங்க கந்தசஷ்டி கவசத்தை நல்லா உருக்கமாக, நல்லா தெளிவாக ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு தடவை படிங்க, த்ரீ டைம்ஸ். கடனை தீர்ப்பதற்கான மனோதிடம் நமக்கு ஏற்படும். அதுக்கடுத்து சில விஷயத்தை உணரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இந்த நேரத்தில். இந்த காலகட்டம் இந்த மேஷராசிக்கு சில விஷயத்தை உணரக்கூடிய தத்துவம். உணர்றதுன்னா என்ன? நாம் ஒன்று கனவு நினச்சி வச்சுருந்தப்போம், அது நடக்காமல் போயிருப்போம். சில பேர் மேலே வெறுப்பாக இருப்போம். இப்போ உணர்ந்து பார்ப்போம், ச்சே இதுக்கு நம்ம தான் தப்பாக நினச்சிருந்துருக்கணும், இது அதனால இது இல்லை, இது வேற ஒரு காரணத்தினால நடந்திருக்கு அப்படின்னு சில விஷயத்தை உணரக்கூடிய தன்மை ஏற்படும் மேஷத்திற்கு. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் துஷ்டமான துக்கமான காரியங்களில் போய் கலந்துக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். நம்ம குடும்பத்தில் பெரியவங்களுக்கு ஏதாவது துக்கமாக நடந்தது, துக்க விஷயங்கள், ரொம்ப கஷ்டமான விஷயங்கள், அவங்களுக்கு போய் நம்ம ஆறுதல் கூறுறது, அனுதாபம் கூறுறது, தோள் கொடுக்கறது. இந்த காலகட்டத்தில் இது இந்த மேஷ ராசிக்கு நடக்க போகுது. அப்படிப்பட்ட இந்த மேஷ ராசிக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மனபலத்தை ஏற்படுத்திங்க. மனபலம், நீங்கள் ஏதாவது ஒரு கனவு இது கண்டிருக்கீங்க அப்படின்னா, நீர் சம்பந்தமான கனவு, மோட்டார் வாகனம் சம்பந்தமான கனவு, எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான கனவு, அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கனவு, அரசியல் சார்ந்த கனவு, இது மாதிரி ஒரு கனவு காண்டிங்கன்னா இந்த கனவு இப்போ பலிக்க போகுது.
அதே மாதிரி இந்த நேரத்தில் துஷ்டமான கனவுகள், ஏதாவது திருட்டு போகிறது, ஏதாவது தவறி விழறது, இல்லைன்னா வந்து நமக்கு ஏதாவது மாரகஸ்தானத்தை பற்றி யோசிக்கிறது, இப்படி இருந்தால் அந்த கெட்ட சிந்தனைகள்லாம் விலகி கெட்ட சக்தி விலக போகுது. ஸோ இப்போ கனவு கண்ட கனவு பலிக்கக்கூடிய நேரம், கெட்ட சக்தி விலகக்கூடிய நேரம். இது மேஷராசிக்கு இந்த காலகட்ட ஆரம்பம். இந்த காலகட்டம் ஆரம்பம். ஸோ மேஷராசிக்கு இப்போதைக்கு வியாதி பிரச்சனைகள் குறையும், கடன் நிமித்தமான விஷயங்கள் நமக்கு கை கொடுக்கும், கடன் கேட்குறவங்களுக்கு கடன் கிடைக்கும், கடனை வாங்கிட்டே நினைக்கிறவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வழி கிடைக்கும், தன்னை உணரக்கூடிய சக்தி ஏற்படும். ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பக்காவாக பிளான் போடுங்க. இந்த நேரம் மேஷராசிக்காரர்கள் பக்காவாக பிளான் போடுங்க. இந்த பதிவு பார்க்குற இந்த காலகட்டத்தில் இந்த கார்த்திகை மாதம், அதாவது ஐப்பசி மாதம் இந்த பதிவு பார்க்குறீங்க, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, இந்த காலகட்டத்தில் சரியாக பக்குவமாக பிளான் போடுங்க. வாழ்க்கை நமக்கானது, நமக்கு என்ன இருக்குங்கிற அந்த பிளானு நமக்கு ஒரு அழகாக புரிஞ்சிக்கிறதுக்கான பிளான் கொடுக்கும். இதுதான் உனக்கான பிளான், இதை தான் நான் ஆசைப்பட்டேன், இதை தான் நீ வந்து செய்ய போகிற அப்படின்னு காலம் நமக்கு இந்த நேரத்தில் எடுத்து கொடுக்கும். ஸோ மேஷத்திற்கு இது ஒரு நல்ல நேரம். உங்கள் கனவு பலிக்க போகுது, கெட்ட சக்தி விலக போகுது. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக பில்லி சூனியம் பெரும்பகைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா விலகி உங்கள் கனவுல நல்ல கனவுகள் எல்லாம் பலிக்கக்கூடிய அற்புதமான காலம் ஆரம்பம். உங்கள் ட்ரீம் வேர்ல்டில் ஒரு மைல்கல்லாக ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்த்துக்கள் மேஷராசி நேயர்களே. இது ஏறத்தாழ ராஜயோகம் ஆரம்பிக்கும் நேரம். நல்லது நடக்கும். நாம் காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம். இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துஷ் துர்சக்தி வெளியே வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடென்ட்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும்.
சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை எழ இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகணுவான். அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் வந்து இன்னும் தைரியமாகவே இருக்கார், இவர் தைரியம் இன்னும் குறையில, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை பா எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்குறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கன்ஃபியூஸ், குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தீன்னா இது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாக தான் இருப்போம். அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாறப்போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்போ கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும், கான்டாக்ட் நிறையா இருக்கணும். அதுமாரி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பற்றி யோசிக்கணும், இல்லையா சமையல் பற்றி என்னாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது வந்து ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும். அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதில் இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் இருக்கணும். கான்ஃபிடென்ட், கான்சன்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாலோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி? வயசில் பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்க கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள், நாலு ஐபிஎஸ் அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நாம் கீழேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனால் நாம் நினைக்கிற கோல், கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில் உங்கள் கெட்டது எல்லாம் விலக போகுது.
கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.